முத்து ரொம்பவே மோசமாக மீனாவை திட்டுறாரு. எவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சும் நீ வீட்டில் எல்லாருக்கிட்டையும் துரோகம் பண்ணுற மாதிரி மறைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. வித்யா சும்மா இருப்பாங்களா? பாருங்கள், நீங்கள் கூட்டிகிட்டு வந்த மருமக லட்சணத்தை, இதுக்கு தான் தராதரம் தெரிஞ்சு யாரையாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். இந்த மாதிரி ரோட்டில் போகிறவங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது தான் இன்றைக்கி நம்ம அனுபவிக்கிறோம். பாருங்கள் மனோஜ் எப்படி கூனி குறுகி போய் நிற்கிறான்னு சொல்லிட்டு இவ்வளோ உண்மை தெரிஞ்சும் இவ அமுக்குழி மாதிரி இருந்திருக்கா. இந்த பார்லர்காரி கூட இவ சேர்ந்து சேர்ந்து பேசும்போதே நான் நினச்சேன் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொன்னோன்னே மீனா இருந்துட்டு, அத்தை நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழறாங்க. ஆனால் யாருமே அவங்க சொல்கிற சமாதானத்தை காதில் வாங்குறதா இல்லை. எல்லாருமே அவங்க கிட்ட பேசாமல் அங்கேருந்து நவுந்துடுறாங்க. மனோஜ் கிட்ட நான் அவகிட்டேருந்து உனக்கு டைவர்ஸ் வாங்கி தரேன்டா, இனிமேல் அவ கூட நீ வாழணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரூம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அண்ணாமலை சார் கிட்ட போய் பேச ட்ரை பண்ணுறாங்க, அவரும் பேசாமல் போயிடுறாரு. இப்போ கிச்சனில் அழுதுட்டு இருக்காங்க. ஸ்ருதியும் ரவி அவங்க கிட்ட போயிட்டு, ஏன் மீனா நீங்கள் என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நானாவது உங்களை சரியாக கைட் பண்ணியிருப்பேன், சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் இதை பற்றி பேச வேணாம்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ரவியும் விடுங்க அண்ணி அழாதீங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சமாதானம் சொல்கிறாரு. அடுத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பிட கூப்பிட்றாங்க, யாருமே வரதா இல்லை. மனோஜ் வந்து ரூமில் உட்காந்துட்டு அவங்க கல்யாண ஆல்பத்தை பார்த்துட்டு ரோஹிணி அவர்கிட்ட ஆரம்பத்தில் பேசினது பழகுனது ரீசெண்டாக நான் தான் கல்யாணி அப்படின்னு சொல்லி ஏமாத்துனது வரைக்கும் நினச்சி நினச்சி பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ரவி போய் கூப்பிடவும் இப்போ என்னடா என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. வெளில வாடா பேசணும்னு சொல்லவும் நான் இப்போ யார்கிட்டையும் பேசுகிற மனநிலைமையில எல்லாம் என்னை தனியாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து வந்து எல்லாரையுமே கூப்பிட்டு பார்க்குறாங்க, யாரும் சாப்பிட வர மாதிரி இல்லை. ஸ்ருதி இருந்துக்கிட்டு இப்படி எல்லாருமே சாப்பிடாம இருந்தால் ரோஹிணிக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் நடக்கலைன்னு ஆகிடுமா, அவங்க பண்ண தப்பு இல்லைன்னு ஆகிடுமா, அவங்க தப்பு பண்ணதுக்கு நம்ம ஏன் சாப்பிடாம இருக்கணும், நம்ம சாப்பிட்லாம், நான் சாப்பிட்டு தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி வந்துட்டு யாருமே சாப்பிடல, நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. முத்து இருந்துட்டு ஏன்பா நீ இன்னும் சாப்பிட்லையா அப்படின்னு கேட்கவும் அண்ணாமலை சார் இல்லைங்க தலையாட்டுறாரு. அவரும் போய் சும்மா உக்காந்துடுறாரு. மீனா சொல்கிறாங்க, இவராவது என்ன புரிஞ்சுப்பாருன்னு நினச்சேன், கடைசியில் யாரும் என்ன புரிஞ்சிக்கல, என்ன நடக்கும் நடக்கட்டும் என் தலையில் எழுதுன மாதிரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து ரோஹிணி வந்து ஃபஸ்ட்டு மகேஸ்வரி வீட்டுக்கு தான் போகிறாங்க. ஆனால் மகேஸ்வரி வீட்டுக்கார் வந்து இந்த மாதிரி வந்திருக்காங்க, நாளைக்கு ஏதாவது போலீஸ் கேஸ்னா ஆனால் நம்மளும் சேர்ந்து அனுபவிக்கணும், இவங்கள நம்ம வீட்டில் தங்க வைக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே மகேஸ்வரி கிட்ட சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வித்யா வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்ட எல்லாம் நடந்த உண்மையை சொல்கிறாரு. முருகன் இருந்துட்டு என்னது இவ்வளோ பெரிய வேலைலாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டது, ஆமாங்க நான் சொன்னதெல்லாம் ரோஹிணி வாழ்க்கையில் நடந்தது உண்மை தான், ஃபஸ்ட்டு இந்த உண்மை மீனாக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு, இப்போ முத்து மூலியமாக வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, எத்தனையோ நாள் உண்மையை சொல்லு சொல்லுன்னு சொன்னேன், இவ தான் கேட்கல, இப்போ இப்படி வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாரு, இதுக்கு முன்னாடி இருந்தாலும் பரவாயில்ல, முத்து அண்ணனை மீனா சிஸ்டரையும் நமக்கு தெரியாதுன்னா பரவாயில்ல, இவங்க வந்து அண்ணன் வீட்டுக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்க, இவங்கள ஒரு நாள் கூட நம்ம வீட்டில் தங்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. எங்க ஒரு வீடு பார்த்துட்டு போகிற வரைக்கும் ரெண்டு மூணு நாளாக நம்ம வீட்டில் தங்கட்டும் அப்படின்னு சொல்லவும் ஒரு நாள் கூட தங்க வைக்க முடியாதுன்னு முருகன் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் ரோஹிணி எங்கே பண்ண போகிறாங்க, எங்கே போக போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மீனாவுக்கும் இந்த பனிஷ்மெண்ட்டு தேவைதான் அப்படின்ட்டு யாரெல்லாம் சொல்றீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.